விடு, யாராவது காப்பாத்துங்க.
ஏ ஒன்னும் இல்ல. அட
விடுடா, என்ன விடு,
ஏன் கத்துற ரேவதி?
விடு, என்ன விடுடா, விடுன்னு சொல்றல, என்ன விடு,
இரு ரேவதி, எங்க ஓடுற? அட ஃபர்ஸ்ட் நைட் மாதிரி இத ஃபர்ஸ்ட் டேன்னு நினைச்சுக்கோ, அவ்வளவுதானே. எதுக்கு அழுதுகிட்டு இருக்க?
விடுடா என்ன,
அங்க வந்து இப்படியா கத்திக்கிட்டு இருப்ப?
விடு சொன்ன கேளு, விடு என்ன,
உன்னை என்னால விட முடியாது ரேவதி. நீ என் மனசு பூரா நிறைஞ்சிருக்க. அதுவும் ஒரே வீட்டுல இருந்துகிட்டு தினம் தினம் என்னைய கொன்னுகிட்டு இருக்க. ஏன் கத்துற?
விடு,
அட ரேவதி, ஃபர்ஸ்ட் நைட்லயும் இப்படிதான் கத்துவியா? ஆனா அங்க கத்துனா கூட வெளியே இருந்து யாரும் உள்ள வர மாட்டாங்க, எல்லாரும் சிரிச்சுக்கிட்டே படுத்துப்பாங்க. அதே மாதிரிதான் இந்த தோப்பும் யாருதுன்னு மொத்த ஊருக்கும் தெரியும். இங்க இருந்து என்ன சத்தம் வந்தாலும்
விடு,
என்ன ஏதுன்னு கேட்க எந்த ஆம்பளைக்கும் தைரியம் இல்லை. ஒருத்தனும் வரமாட்டான். என் மனசுக்குள்ள நீ தான் நிறைஞ்சிருக்க ரேவதி.
விடு,
அட ஏ ரேவதி, ரேவதி நில்லு, எங்க ஓடுற?
யாராவது என்ன காப்பாத்துங்க, யாராவது என்ன காப்பாத்துங்க, யாராவது வாங்க, என்ன விடு, என்ன விட்டு.
ரேவதி,
சரவணா,
ஏய் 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 ஏய்
சரவணா, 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 ஏய் வாடா, நம்ம போலாம் வா.
ஏய், என்ன தப்பிச்சிட்டேன்னு நினைக்கிறியா நீ? இன்னைக்கு இவன் வந்தான், நாளைக்கு எவன் வரான்னு பாப்போம்.
சரவணா,
ஏய்,
ஐயோ சரவணா, சொன்னா கேளு, வா போயிடலாம். சரவணா வா, சரவணா வேண்டாம்.
ஐயோ, டேய் காப்பாத்துக்கடா டேய்.
சரவணா,
வெளியே நிக்கிறது யார் பைக்குன்னு எல்லாருக்கும் தெரியும்டா, எல்லாருக்குமே தெரியும். இதை பாரு, நீ என்ன சத்தம் போட்டாலும் சரி, அந்த பைக் கிளம்புனதுக்கு அப்புறம் தான் எல்லாரும் வருவானுங்க. இனிமே இந்த தோப்புக்கு நீ ஒரு கிழவிய கூட கூட்டு வரக்கூடாதுடா. அதையும் மீறி உன்னை பார்த்தேன்னு வையேன், உன் ட்ரெஸ் அவுத்துட்டு ஓட விட்டுருவேன். போடா. வா ரேவதி. ஒரு பொண்ணு சத்தம் கேட்டதும் நான் ஏதோ ஒரு பொறுக்கி தான் இந்த வேலையை பண்ணிட்டு இருக்கான்னு நினைச்சேன். ஆனா நம்ம வீட்டு பொறுக்கியா இருப்பான்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. இவன் குணம் தான் உனக்கு நல்லா தெரியும்ல. இவன் கூட தனியாக பைக்ல எல்லாம் வரலாமா? பொதுவாக நைட்ல தான் பொறுக்கிங்களோட வெளியே போகாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா இவன் இருந்தா உச்சி வெயில கூட போகக்கூடாது ரேவதி.
நான் எவ்வளவோ சொன்னேன், அப்பா தான் என்னை இவன் கூட போன்னு அனுப்பி வச்சாரு.
இவனை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு எப்படி இவன் கூட உன்னை அனுப்பி வச்சாங்க?
இங்க மட்டுமா கூட அனுப்புறாங்க, வாழ்க்கை முழுக்க இவன் கூட தானே அனுப்ப பாக்குறாங்க. அப்பா, அம்மா, அத்தை எல்லாரும் விடிஞ்சதுல இருந்து இதுதானே சொல்லிட்டு இருக்காங்க. இவன் பண்ற பொறுக்கித்தனத்தெல்லாம் சொன்னா ஒண்ணு கட்டிக்க போற பொண்ணுகிட்ட தானே பண்றான்னு சொல்றாங்க, இல்ல கல்யாணத்துக்கு அப்புறம் சரியாயிடும்னு சொல்றாங்க.
கல்யாணம் என்ன மருந்தா அவனை பிடிச்ச நோய் சரியா போறதுக்கு? அதுவும் இது மழைக்கு பிடிச்ச வியாதி இல்லை, மனசுக்கு பிடிச்ச வியாதி. கல்யாணம் ஆச்சுனாலும் வேலி பொண்ணுங்க சுகத்துக்காக அலைஞ்சிட்டே தான் இருப்பான்.
கட்டிக்க போற பொண்ணுகிட்ட மட்டுமா இவன் இப்படி பண்றான் சரவணா? என் காது படவே நான் எத்தனையோ கதையெல்லாம் கேட்டுட்டு இருக்கேன்.
கதை இல்லை ரேவதி, எல்லாமே நிஜம்தான்.
ம், அப்ப இவங்க காது பட எல்லாமே வந்திருக்கோம்ல, அப்புறம் எப்படி என்னை அவனுக்கு கொடுக்கணும்னு எண்ணம் வருது?
நம்ம ஊர்ல எல்லாருக்குமே வர எண்ணம் தான், பையன் வாழ்க்கை எப்படி நாசமா போகுதுன்னு குடும்பத்திலேருந்து ஒரு பொண்ணு அவனுக்காக கட்டி வச்சு அவ வாழ்க்கையை சேர்த்து நாசம் பண்றது.
என்னால இதுக்கு மேலையும் பொறுத்துட்டு இருக்க முடியாது. இவன் சொல்ற மாதிரி கல்யாணம் முதல் ராத்திரில தான் போய் நிக்கும்.
அவ்வளோ தூரம் என்ன பார்த்துட்டா இருப்போம். அப்பாட்ட போய் பேசுவோம். அவர் சரி கட்டினா போதும், இதுக்கு ஒரு முடிவு பண்ணிடலாம். நீ தைரியமா இரு ரேவதி, பேசிக்கலாம்.
எப்படா பேசுறது?
இது எதுக்கு தள்ளி போட்டுக்கிட்டு? கல்யாண பேச்சை கூட தள்ளி போட்டுடலாம், ஆனா கல்யாணம் வேண்டாங்கிற பேச்சை தள்ளி போடவே கூடாது. இப்போ போய் பேசுவோம் வா.
வா போவோம்.
இப்பவே வா சொல்ல போறோம்.
இதுக்கு தான் உன்னை எல்லாருமே ஏய்க்கிறாங்க. வேணாம் வேணான்னு சொல்ல வேண்டியது, சொல்ல வேண்டிய வீட்டு போய் சொல்லாம கூப்பிட்டா பயந்து நிற்க வேண்டியது. இப்படியே பயந்துட்டுரு. நீ சொல்ற மாதிரி அவன் கொடுத்தவன கல்யாணமும் முதல் ராத்திரியும். எப்பா சின்ன வயசுல பூச்சாண்டியை காட்டி சோறு விட்டுற மாதிரில இருக்கு. அவன் கூட கல்யாண பேச்சை எடுத்தாலே எங்க அக்காளுக்கு தைரியம் வந்துடுது. ஆ சரி வா போவோம்.
ஏல, நான் சொன்ன டாக்குமெண்ட்லாம் அனுப்பி வச்சியா?
மாமா, ஆ அதெல்லாம் அனுப்பியாச்சு மாமா.
ஆ, அந்த வெள்ளையங்கிரி கிட்ட பணம் வாங்க சொன்ன வாங்கி வச்சிட்டியா?
ஆ அதெல்லாம் வாங்கி வச்சாச்சு மாமா. ஆ
ஆ, வா வா சரவணா, எங்க அக்காவை பார்த்த? நீயே கூட்டு வந்துட்டியா?
பா, சும்மா ஒன்றும் கூட்டு வரல, காப்பாத்தி கூட்டு வந்திருக்கேன்.
என்ன சொல்ற?
அக்காவை யார் கூட அனுப்பி வச்சீங்க?
ஆ, நம்ம அழகு கூட தான் அனுப்பி வச்சேன். ஏல அழகு, எங்க விட்டா அவள? ஆமா, உன்னை விட்டதுக்கு அப்புறம் ஏதாவது நடந்துச்சா? என்னாச்சு ரேவதி, சொல்லு.
அப்பா, அவன் போனதுக்கு அப்புறம்லாம் பிரச்சனை நடக்கல, அவன் இருக்கும்போது தான் எல்லாம் நடந்திருக்கு.
ஏல என்ன சொல்ற, எனக்கு கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லு.
ரேவதி எங்க போகணும்னு கிளம்புனா?
ஏதோ ஃப்ரெண்டு வீட்டுக்கு போறேன்னு சொன்னா.
நீங்க தானே கூட அனுப்பி வச்சீங்க அவனை.
ஆமா.
அவ ஃப்ரெண்டு வீடு அந்த பக்கம் இருக்கு. இவ எதுக்கு தோப்பு கூட்டு போனா? ஃப்ரெண்டு வீட்டில் டிராப் பண்றேன்னு கூட்டு போனவன் நேராக போய் விட்டு கிளம்ப வேண்டியதானே? ஏன் தோப்பு கூட்டு போனா என்னன்னு கேளுங்கப்பா.
டேய், என்னடா பெரிய வக்கீல் மாதிரி கேள்வியெல்லாம் கேட்டுட்டு இருக்க?
ஏல
இத பார், அவன் வந்ததுமே எல்லாம் என்கிட்ட சொல்லிட்டான். வெயில் காலமா இருக்கு, புள்ளைக்கு இளநி வெட்டி கொடுக்கலான்னு கூட்டிட்டு போயிருக்கான். இதுல என்னென்ன தப்பு இருக்கு? அதுக்கு உன் புள்ள என்ன பண்ணிருக்கான் தெரியுமா? புள்ளைய போட்டு அடிச்சிருக்கான்.
ஏல அழகு அடிச்சியா நீ? ஏல என்ன பார்த்து சொல்லு, நீ அடிச்சியா?
ஆமா அடிச்சேன்.
ம்.
இவங்க சொல்ற மாதிரி தோப்பு கூட்டு போய் இளநீலாம் வெட்டி கொடுக்கல. அவன் அக்காட்ட தப்பா நடந்துக்கிட்டான், அதனால தான் அடிச்சேன்.
ஏல, என்ன இது? சரவணன் சொல்றது உண்மையா?
அண்ணே, இப்ப இவன் என்ன தப்பு பண்ணிட்டான்? கட்டிக்க போற புள்ள தானே, ஏதோ பேசணும்னு தனியா கூட்டிட்டு போயிருப்பாப்ல. வீட்டுக்குள்ளதான் ஃப்ரீயா பேச முடியலன்னு பிள்ளைய வெளியே கூட்டிட்டு போயிருக்கான். அதனால வெளியே தோப்புக்கு கூட்டிட்டு போயிருப்பான். அதுக்காக அதுக்காக இவன் கை நீட்டி அடிப்பானானே?
அத்தை, நீங்க நினைக்கிற மாதிரி அவன் ஒன்றும் பேசலாம் நினைக்கல. நீங்களா கல்யாணம் பேச்ச ஆரம்பிச்சுட்டு அப்படியே போயிட்டே இருக்கீங்க. யாராவது ரேவதி கிட்ட கேட்டீங்களா அவளுக்கு விருப்பம் இருக்கா இல்லையான்னு?
சரவணா, நீ வாய மூடு.
பா,
நீ வாய மூடுன்னு சொன்ன. ராணி சொல்றது சரிதானே? கட்டிக்க போற பொண்ணு ஏதோ அவன் தனியா பேசணும்னு நினைச்சிருக்கான்.
என்னப்பா நீங்களும் அவங்கள மாதிரியே பேசுறீங்க? கட்டிக்க போற பொண்ணு நீங்களா சொன்னா போதுமா?
சரவணா, வேற யார் சொல்லணும்? யார் சொல்லணும்?
அப்பா, அவ சொல்லணும்ப்பா.
என்ன என் மவ என் பேச்ச மீறுவான்னு சொல்றியா நீ? ரேவதி, நீ சொல்லுமா, நீ மீறுவியா? சரவணா, யாருக்கு என்ன எப்படி பண்ணணுங்கிறது எனக்கு தெரியும். எங்க விடணும் எங்க பிடிக்கணுங்கிறது எனக்கு தெரியும். எனக்கு நீ பாடம் எடுக்காத, புரியுதா?
பா, அதுக்கு இல்லப்பா.
டேய், அவன் தான் அவளை கட்டிக்க போறான். அவன் பேசுறதாலேயோ வெளியே கூட்டிட்டு போறதாலேயோ ஒரு தப்பும் இல்ல. என்ன இளநீ வெட்டி கொடுக்கறதுக்காக கூட்டி போயிருக்கான், அது தப்பா உனக்கு? இங்க பார், இன்னொரு முறை அவசரப்பட்டு அவன் மேல கை வைக்கிற வெள்ளம் வச்சுக்காத.
பா, கட்டிக்க போற பொண்ணாவே இருந்தாலும் அவளோட விருப்பம் இல்லாம தனியா கூட்டு போய் பேசுறதெல்லாம் தப்புப்பா. அவன் பேசினது மட்டும் இல்ல, தப்பா நடந்திருக்கான். கோர்ட்லேருந்து விஷயம் போகும், புரியுதா?
டேய், நான் உனக்கு அப்பன்டா. எனக்கு இந்த கோர்ட்டு போலீஸ் எல்லாம் பாடம் எடுத்துட்டு இருக்காத. எதெல்லாம் அவங்க விருப்பத்துக்கு விடணும், எதெல்லாம் நம்ம விருப்பத்துக்கு நடக்கணுங்கிறதெல்லாம் எனக்கு நல்லா தெரியும். ரேவதி, நீ உள்ள போமா.
அழகு, நீ எதையும் மனசுல வச்சுக்காத,
இருங்கண்ணே.
சச்சா, என்ன மாமா நீங்க?
புரியுதா?
நம்ம சரவணன் தானே?
சரி, நீ போ, நீ போய் வேலையை பாரு.
ஆ சரி மாமா.
டேய், அவனையே முறைக்கிற? போ, உள்ள போ. நீ போமா, போய் வேலையை பாரு, போ.
ஆ ம் சரிண்ணே.
பர்தி, உனக்கு எத்தனை சட்டை எத்தனை பேண்ட் தைக்க கொடுக்கணும்னு பார்த்து இந்த பைக்குள்ள எடுத்து வை.
மா, ஒரு தடவை தானே நலுங்கு வைக்க போகுது, எதுக்கு ஏழு சட்டை ஒன்பது பேண்ட்டுன்னு? நான் தான் ஒரே ஒரு செட்டு போதும்னு ஒன்று மட்டும் தைக்க சொன்னேன்.
ம்,
உனக்கு என்ன எடுத்திருக்கம்மா?
எனக்கு நாலு பிளவுஸும் உங்க அப்பாவுக்கு ரெண்டு சட்டையும் தைக்க கொடுத்துருக்கேன். அப்புறம் பிரியாவுக்கு அவ எத்தனை கொடுத்துருக்கான்னு தெரியல. ஆமா, பிரியா எங்க?
எங்கேயாவது வெளியே போயிருப்பா. இருமா, ஃபோன் அடிச்சு பார்க்குறேன்.
ம்,
மேல தானே இருக்கேன், எதுக்கு இங்க இருந்து ஒரு போனு?
நீ வெளியே எங்கேயோ போயிருக்கியோன்னு நினச்சேன், அதான்.
அது மேல வந்து பார்க்க வேண்டியதானே?
கையில் ஃபோன் இருக்கும்போது நான் எதுக்கு மேலேயும் கீழேயும் அலையணும்?
உன்ன மாதிரி ஆளுங்க இருக்கிறதுனால தான் சிட்டுக்குருவிங்கெல்லாம் நம்ம வீட்டுக்குள்ள கூடு கட்ட மாட்டேங்குது.
நான் உனக்கு ஃபோன் போட்டதுக்கும் வீட்டுக்குள்ள சிட்டுக்குருவி கூடு கட்டாததுக்கும் என்ன சம்பந்தம்? சும்மா லூசு மாதிரி தூக்கத்துல எந்திரிச்சு உளராத. இவகிட்ட நீயே பேசுமா.
என்னடி என்ன ஆச்சு? எதுக்கு காலங்காத்தால அவன்கிட்ட வம்பு கிழக்கிற?
நான் என்னம்மா வம்பு பண்ண? உண்மைதானே சொல்றேன்.
இங்க பாரு, உனக்கு துணியெல்லாம் எடுத்திருக்கு. உன்னை பார்க்க சொல்லி நான் தான் அவன்கிட்ட உனக்கு போனை போட சொன்னேன்.
மா, அப்போ இந்த வீட்டுக்குள்ள சிட்டுக்குருவி கூடு கட்டாம போனதுக்கு நீ ஒரு காரணம் இல்ல?
ஏ, என்ன பிள்ளை பேசுற நீ? தம்பி, இவளுக்கு என்னமோ ஆயிருச்சு.
சொன்னா எங்க கேக்குறா? கண்ட நேரத்துல இருட்டுக்குள்ள கண்ட இடத்துல இவளும் இவ கூட ஒருத்தி இருப்பாளே, நடராஜ் பென்சில் மாதிரி. அவ பேர் என்னம்மா?
அந்த பிள்ளை பேரு மீரா.
ஆ, மீரா. மீரா ரெண்டு பேரும் சேர்ந்து நல்லா சுத்துறாங்க. அதான் இவளுக்கு ஏதோ காத்து கருப்பு அடிச்சிருச்சு போல. எங்க அந்த நடராஜ் பென்சில்?
அவ எங்க எந்திரிச்சிருப்பா? மணி பத்து தானே ஆகுது. நல்லா இழுத்து போத்தி தூங்கிக்கிட்டு இருப்பா. ம், இப்பதானே மகாராணி வந்திருக்காக. அவங்க வர்றதுக்கு இன்னும் ரெண்டு மூணு மணி நேரமாவது ஆகும். எல்லாரும் சாப்பாடு சாப்பிடுற நேரத்துக்கு எனக்கு காப்பி கொடுங்க ஆண்டின்னு சமயக்கட்டுல வந்து நிப்பா.
தேவையில்லாம என் ஃப்ரெண்டை பத்தி குறை பேசாதீங்க.
ம்
அவ நம்ம வீட்டுக்கு வந்த கெஸ்ட், ஞாபகம் வச்சுக்கோங்க.
ம்
கெஸ்ட்னா உன்னோட கல்யாணத்துக்கு தானே வந்திருக்கா?
ம்,
எனக்கு தெரிஞ்சு என்னோட அனுபவத்துல யாருக்காவது கல்யாணம்னா அவங்களோட ஃப்ரெண்டு ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி வந்து கல்யாண வேலையெல்லாம் பார்க்கறதுக்காக கூடவே இருந்து எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்வாங்க. இவ கூப்பிட்டு வந்தவ என்னன்னா நம்மளை இழுத்து வச்சு வேலை வாங்குறா. இதுக்கு அவளை டெல்லியிலே விட்டுட்டு வந்திருக்கலாம்ல.
நடக்காத கல்யாணத்துக்கு இதுக்கு வேலை பார்க்கணும்னு நினைச்சிருப்பா போல.
ஏய், என்னடி சொல்ற நீ?
ஒன்னும் இல்லம்மா, சும்மா. எதுக்கு என்ன கீழே கூப்பிட்ட சொல்லு?
அது இருக்கட்டும், அதுக்கு முன்னால என்ன மாதிரி ஆளுங்க இருக்கிறதுனாலதான் நம்ம வீட்டுக்குள்ள சிட்டுக்குருவி கூடு கட்டாம இருக்குன்னு சொன்னியே, அது என்ன கதை? அதை கொஞ்சம் சொல்லு.
டேய் அண்ணா, அதாவது நீயும் நானும் கையில வச்சு எந்த நேரமும் தேய்ச்சி தேய்ச்சி யூஸ் பண்ணிட்டு இருக்கோமே ஒரு போனு, அதுல இருந்து வர ரேடியேஷன் சிட்டுக்குருவியெல்லாம் கருவிலேயே அழிச்சிடும். அவ்வளோ பவர்ஃபுல். இதனாலதான் நம்ம ஊர்ல முன்னாடி மாதிரி சிட்டுக்குருவி வீட்டுக்குள்ள கூடு கட்டுறத பார்க்கவே முடியல, எல்லாம் அழிஞ்சிட்டு வருது.
ம், அந்த ரேடியோ தான் பிரச்சனைனா நீங்க எதுக்கு போன்ல ரேடியோ வச்சு கேக்குறீங்க? வெறும் போனை வச்சு பேச வேண்டியதானே?
மா, அது ரேடியேஷன், ரேடியோ இல்ல. ரேடியேஷன்னா இதுல இருந்து வர கண்ணுக்கு தெரியாத கதிர்வீச்சு. நீ ஃபோன் பேசும்போது, இல்ல யூடியூப்ல சமையல் குறிப்பு பார்க்கும்போது, இல்ல சாமி கும்பிடும்போது ஒரு மணி நேரத்துக்கு ஓட விடுவே ஒரு பாட்டு, அப்பெல்லாம் ரேடியேஷன் அதிகமா வரும். அதுக்கு பேர் தான் ரேடியேஷன். இங்க சொல்லு.
ம், இப்ப இதான் ரொம்ப முக்கியம் பாரு.
இதுவும் முக்கியம்தாம்மா. நம்ம எத்தனை பறவை இனத்தை அழிச்சிருக்கோம் தெரியுமா?
ம்,
ஏம்மா சாமி, ஆளை விடு போதும். தெரியாம உனக்கு கால் பண்ணிட்டேன். தயவு செஞ்சு நியூஸ் வாசிக்க ஆரம்பிச்சிடாத. இனி உனக்கு ஃபோன் பண்ணா என்ன என்னன்னு கேளு.
நீ யாருக்கு ஃபோன் பண்ணாலும் என்னன்னு தான் கேட்பாங்க, பின்ன வெண்ண கேட்பாங்க. லூசு.
ஐயோ, இவகிட்ட மனுஷன் பேச முடியாதுமா.
நீ மனுஷன் நான் சொல்லவே இல்லையே.
ஏ பிள்ளை பிரியா, என்ன ஆச்சுடி உனக்கு? உனக்கு தேவையான துணி என்னென்ன இருக்குங்கிறத பார்த்துட்டு எல்லாம் சரியா இருக்கான்னு பாரு. உன்னோட துணிங்கெல்லாம் லூசா இருக்கா இல்ல அங்கங்க பிடிக்குதான்னு பாரு. அப்படி ஏதாச்சும் மாத்தணும்னா நம்ம சண்முகராஜு கிட்ட சொன்னாதான் நலங்குக்கு முன்னாடி மாத்த முடியும்.
யாரும்மா சண்முகராஜ்?
நம்ம டைலர் தாமா, அவங்க தான் நம்ம குடும்பத்துக்கு துணி தைக்கிறவங்க. நமக்கு மட்டும்தான் தைப்பாங்க, வேற யாருக்கும் அவங்க தைக்க மாட்டாங்க தெரியுமா?
ஏன் மத்தவங்க யாரும் காசு கொடுக்க மாட்டாங்களா?
ஏ, ரெண்டு தலைமுறையா அவர் தான் நம்ம குடும்பத்துக்கு தைக்கிறாரு. அப்படி கிண்டலாலாம் பேசாத, வந்து துணி எடுத்து பாரு. இந்தா.
ம், என்னம்மா இது?
ஏய், உனக்கு நலங்குக்கு போட்டுக்கிறதுக்குடி நீ எடுத்த சேலைக்கு ஏத்தாப்புல தைச்சிருக்காருன்னு பாரு.
எனக்கு அளவே எடுக்காம எப்படிம்மா தப்பீங்க?
சரியா போச்சு. உனக்கு அளவெடுக்கிறேன்னு அந்த ஆளு உன் மேல கைய வச்சா உங்க அப்பா சும்மா விடுவாரா? கைய வெட்டி போடுவாரு.
நீங்க எல்லாரும் தமிழ் படத்தை பார்த்துதான் இப்படி இருக்கீங்களா, இல்ல உங்களை பார்த்துதான் தமிழ் படம் எடுக்கிறாங்களா?
ம், என்ன ஆச்சு? நாங்க எடுக்கிறது அப்படி என்ன குறை கண்டுபிடிச்சிட்ட?
அளவே எடுக்காம எப்படிம்மா பிளவுஸ் தைக்க முடியும்?
அளவே எடுக்கலனாலும் எது கை எது கழுத்துன்னு தெரியாத அளவுக்கு ஒரு பிளவுஸ் தச்சு கொடுத்துருக்கான்.
ம்,
இப்பதான் ஏன் தெரியுது இவன் எதுக்கு நம்ம குடும்பத்துக்கு மட்டும் தைக்கிறான்னு. இவனை மாதிரி ஒரு ஆளுக்கு உங்களை மாதிரி ஆளுங்க தான் செட் ஆவாங்க. எனக்கு இந்த துணி வேண்டாம், நான் நலுங்குக்கு வரல, நீங்க போயிட்டு வாங்க.
என்னடி விளையாடுறியா? உனக்கு தானே நலங்கு, நான் வரல நீ போங்கிற. உனக்கு இந்த பிளவுஸ்ல இப்ப என்ன பிரச்சனைன்னு சொல்லு, என்ன பிடிக்கலன்னு சொல்லு. நான் ஒரு பொம்பளை ஆளை வச்சு அளவெடுத்து அவரை தைக்க சொல்றேன். இல்லனா நானே அளவெடுத்து தைச்சு கொடுத்துட்டு போறேன். வர மாட்டாங்களாமா, வர மாட்டாங்க. சும்மா காப்பி கசக்கிறதுக்கும் கேக் இனிக்கிறதுக்கும் கல்யாணத்தை நிறுத்திடுவேனே புலம்பிக்கிட்டு இருக்காத.
அம்மா, இப்ப நீ என்னமோ சொன்னியே, அதுக்கு என்ன அர்த்தம்?
ம் ம் யாருக்கு தெரியும், ஏதோ வாயில வந்துச்சு பேசுன.
ம்
மா, நீ சொன்ன மாதிரி தான் இந்த பிளவுஸ் இருக்கு. இது என்னன்னு புரியல, நீ சொன்னது ஒண்ணும் புரியல. என்னால போட முடியாது, நலுங்குக்கு வர முடியாது.
ம்
பிரியா, நீ எல்லை மீறி போயிட்டு இருக்க, அம்மா கிட்ட ஒழுங்கா பேசு.
இப்ப நான் என்ன எல்லை மீறி பேசிட்டேன்? அளவே எடுக்காம ஒரு பிளவுஸ் கொடுத்து போட சொன்னா எப்படி போடுவாங்க?
எனக்கு கூட தான் பழைய அளவுக்கு சட்டை தச்சு கொடுத்துருக்காங்க, நான் போட்டுக்கலையா?
எப்ப ராஜா, நீ போடுவ. ஹாஃப் பேண்ட்னு சொல்லி முக்காவாசி கைய வச்சு வானத்தை போல விஜயகாந்த் மாதிரி ஒண்ணு கொடுத்தாலும் நீ சந்தோஷமா போடுவ. என்னால போட முடியாது. உனக்கு தான் ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் இல்லைன்னா எனக்கும் இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கியா? எனக்கு வேணாம்ப்பா. மா, வேணா நீ இதை போட்டு சந்தோஷமா நலுங்கு கொண்டாடு, என்ன ஆள விடு.
ஏய்,
ம் மா, எல்லாம் உன்னையும் அப்பாவையும் தான் சொல்லணும்.
ம் அதானே பார்த்தேன், உன் பங்குக்கு எதுவும் பேசலையே நினைச்சேன். பேசு பேசு, நீயும் பேசு.
அத்தை.
சரவணம்மா,
வா சரவணா வா.
ம்
ஏன்பா தயங்கி அங்கேயே நிக்கிற? கேட்டுதான் உள்ள வரணுமா? இது உன் வீடு இல்லையா?
இல்லத்த, அது
இந்த கிண்டலுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்ல. ஆமா, சாப்பிட்டியா?
அதில் நல்லா சாப்பிட்டேன் அத்தை. நீங்கள்?
ம், நானும் சாப்பிட்டேன்பா.
இளநீ குடிக்கிறியா?
வெளியில் அந்த மழை அடிக்குது, இளநீ. நான் அப்படியே சும்மா உங்க எல்லாரையும் பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
நல்லா யோசிச்சு சொல்லு மாப்ள, எங்களை தான் பார்க்க வந்தியா?
அதுக்கு சத்தியமாப்பா பண்ண முடியும்?
ரைட் ரைட், நம்பிட்டேன் நம்பிட்டேன்.
இல்ல பரதி, சும்மா இருடா. சரவணா, கொஞ்சம் காஃபி எடுத்துட்டு வரட்டுமா?
அதில் ஒன்று வேணாத்த. பிரியா எங்க?
ஆ, அதான கேட்டேன். மதுரை போற வண்டிக்கு கன்னியாகுமரியில் என்ன வேலைன்னு அப்பவே நினைச்சேன்.
மச்சான், உங்க ஃபோனில் ஸ்க்ரீனு பச்சையா தெரியுது. அதை என்ன டைரக்டாக சொல்ல வேண்டியதானே?
நீ கூட தான் என்கிட்ட டைரக்டா பிரியாவை பார்க்க வந்தேன்னு சொல்லியிருக்கலாம்.
ம்
நீ சொன்னியா? அதே மாதிரி தான்.
மச்சான், நான் பிரியாவெல்லாம் ஒன்று பார்க்க வரல, உங்க எல்லாரும் சேர்த்து பார்க்கலாம் தான் வந்தேன். இருந்தா அப்படியே அவளையும் பார்த்துட்டு போகலான்னு தான் கேட்டேன், அவ்வளோதான்.
அவளுக்கு நாங்க தைச்சிருக்கிற பிளவுஸ் பிடிக்கலையாம், அதனால அவ நலங்கு வைக்க வரமாட்டேன்னு சொல்றா தம்பி. நீயே போய் அவளை என்னன்னு கேளுப்பா.
எதுக்கு கோச்சுக்கிறா? கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க. இவ்வளோதானா? எங்க அவளை தச்ச துணியை காட்டுங்க.
இதோ இருக்கு பாரு, இதான். ம், நீயே பாரு.
சரி, அவ எங்க?
ம், மேல
சரி, நான் மேலே போய் அவளை கொஞ்சம் சமாதானப்படுத்திட்டு வரட்டுமா?
படுத்து படுத்து.
ம்
இதைத்தான் நான் முதலே சொன்னேன், எனக்கு தெரியாதா?
மச்சான், நீ வேணும்னா என் கூட மேலே வா, நான் எப்படி சமாதானப்படுத்துறேன்னு பார்த்துக்கோ. ஏன்
அதெல்லாம் ஒண்ணு வேணாம், நீ போய் முதல்ல சமாதானப்படுத்து. நான் போய் காப்பி எடுத்துக்கிட்டு நடுவில் வந்து இணைஞ்சிக்கிறேன்.
ம் இப்போ சொன்னியே, இது பெஸ்ட்டு. சரி அத்தை, நான் போகிறேன்.
என்னப்பா போறேன்னு சொல்லிக்கிட்டு போயிட்டு வரேன்னு சொல்லி பழகு.
இது வேறயா? நேரங்காலம் தெரியாம நீ ஒரு கவுண்டர் போடுற பத்தியா, அதுதான் எனக்கு ஒரு மனவழியா இருக்கு.
சரி, நான்.